ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம இன்ன இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருதாணி வந்து எப்படி வைக்கணும், எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி எடுத்துக்கிறேன். சின்ன மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த பூச்சியோ எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கையில் வச்சுருப்போம் இல்லையா, அதனால எந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது இதை வந்து நான் சின்ன மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து என்னென்ன நான் ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நிறையா சேர்த்தவே கூடாதுங்க. தயிர் வந்து கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா தான் தயிர் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக புளிக்கணுங்க, அப்போ தான் நல்லா செவந்து வரும். ரெண்டு கிராம்பு இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மருதாணி அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கி தயிரும் ரெண்டு கிராம்பும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு எவ்வளோ வேணுமோ அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அது எதுக்காகனா கலர் வர்றதுக்காக வந்து கிராம்பு ஆட் பண்ணுறோம். ஸ்மெல்லும் நல்லா இருக்குங்க. இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது தான் வந்து நான் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிறேன். லெமன் வந்து அரைச்சதுக்கு அப்புறமா தான் ஆட் பண்ணணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி அரைச்சி எடுங்க. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக அரையாது. ஸோ கொஞ்சம் பொறுத்து பொறுத்து அரைச்சிங்கன்னா தான் அது நல்லா அரைக்க முடியுங்க. பெரிய ஜாரில் கூட நீங்கள் போட்டு அரைக்கலாங்க. ஆனால் பெரிய ஜாரில் போட்டிங்கன்னா வந்து சீக்கிரமாக அரையாது. சின்ன ஜார்னால் கொஞ்சம் டக்குன்னு பவுட்ரு ஆயிரும் இல்லையா. ஸோ அதுக்காக நான் சின்ன ஜாரில் போட்டிருக்கேன். நிறையா இலை இருந்ததுன்னா நீங்கள் பெரிய ஜாரில் கூட போட்டு ரொம்ப நேரம் அரைக்கிற மாதிரி இருக்குங்க. என்ன பண்ணணும்னா சுற்றியும் இலை வந்து ஒட்டி இருக்குங்க மிக்சியில். அதையெல்லாம் வந்து சுற்றி எடுத்து எடுத்து விட்டு தான் அரைக்கணும். நான் வருங்க கொஞ்சமாக தண்ணி அதிகமாக சேர்த்திட்டேன். இலை நிறையா போட்டதுனால வெளியில் வந்துருச்சு. ஸோ நீங்கள் இந்த தப்பு பண்ணவே வேணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. நான் கொஞ்சம் நேரம் மெதுவாக மெதுவாக அரைச்சி அதுக்கப்புறமா அந்த தண்ணியெலாம் வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்தேங்க. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக அரைக்காமல் நல்லா முழுசாக வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க மிக்சிலேயே. கல்லில் அரைச்சி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கல்லுலேயே அரைக்கலாம். கல்லில் அரைச்சா கை ஏகமாக ஆயிரும் இல்லையா. அது நல்லா அரைக்க தெரிஞ்சவங்க பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இதில் வந்து பாக்கு சேர்த்த சொன்னாங்க. நான் பாக்கு ஆட் பண்ணல, பாக்கை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து புளி போட்டு அரைக்க சொன்னாங்க. நான் புளியும் ஆட் பண்ணல. நான் இது மட்டும் தான் ஆட் பண்ணேங்க. நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மட்டும் அரைங்க. அப்புறம் சுற்றி இருக்கிறத வந்து எடுத்து எடுத்து விட்டு டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அரைச்சிக்கோங்க. தண்ணி மட்டும் நிறையா ஆட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வைக்க முடியாது, கையில் ஒழுகிரும். அதாவது வந்து தண்ணி மட்டும் வடிஞ்சு வந்துருங்க தனியாக. இந்த மாதிரி கெட்டியாக நீங்கள் அரைக்கும்போது கையில் நீங்கள் எப்படி டிசைன் வைக்கிறீங்களோ அந்த டிசைன்லேயே தான் வருங்க. இங்கே பாருங்கள், அரைக்க அரைக்க என் கை எப்படி ஆரஞ்சு கலரில் மாறுதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ யூடியூப்பில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் நிறைய டிசைன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இது வந்து செவந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க, அப்படியே நல்லா செவந்துடும். உங்களுக்கே தெரியும் கை நல்லா ட்ரை ஆகி வருங்க. அதோட கலர்ஃபுல் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன நல்லா ஆரஞ்சு கலரில் வேணும்னா ஆரஞ்சு கலர்லேயே எடுத்துக்கலாம். ரெட் கலரில் வேணும்னா நீங்கள் ரெட் கலரில் எடுத்துக்கலாம். இவர் ஒன் ஹவர் தான் வச்சுருந்தாரு, அதுக்கப்புறம் கழுவிட்டார். இது எங்கள் ஹஸ்பண்டோட கை தாங்க. வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Bye bye.